Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் வந்து பார்த்தோம்னா காளை கன்று வந்து பார்த்தோம்னா ஈண்டு இருக்குங்க. வாங்க மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு. நல்ல ஹெச்எஃப்ல வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல ப்ரீட்லேயே வந்து பார்த்தோம்னா மாடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். ரொம்பவும் சாதுவான மாடுங்க. மடிவளம் காம்பவளம்னு சொல்லி எதுலேயுமே குறை சொல்ல முடியாது. நல்ல அடைச்ச மடியில் நல்ல அழகான கொம்பு முகலட்சணத்தோடு இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா இரண்டாம் ஈத்துக்கு வந்து பத்தொம்போதுலேருந்து இருபது லிட்டர் கறந்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அதே கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பற்றி வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு கவலையும் இல்லை. மாடு வந்து அடைச்ச மடியாக தான் எடுத்திருக்கு. நல்ல மடி செட்டு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கன்றும் நல்லா வாட்ட சாட்டமாக போட்டிருக்கு. என்னடா கன்று வாட்ட சாட்டமாக போட்டிருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. எந்த மாடு வந்து நல்ல கன்று வந்து வாட்ட சாட்டமாக போடுதோ அந்த மாடு தாங்க அதிகமான கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா எடுக்கும். கன்று குட்டியை வந்து பார்த்தோம்னா நைன் நைன் போடுற மாடெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்தளவுக்கு கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எடுக்காது. மாடு வந்து என்ன அகலத்தில் வந்து பார்த்தோம்னா மடி எடுத்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்லா அடைச்ச மடி கொண்ட மாடு கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த கன்றுக்கு ஒரு இருபது லிட்டர் கறவையெல்லாம் வந்து சாதாரணமாக கொடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. மாடு வாங்கினாலும் இது மாதிரி வாங்கி கறக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து பார்த்தோம்னா நல்லா லாபம் அடைய முடியும். போட்ட முதல்ல வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியும். அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் மாட்டெல்லாம் வந்து வாங்கி இன்றைக்கி காலகட்டத்தில் தீனி போட்டு கண்டிப்பாக நம்மளால் வந்து பார்த்தோம்னா அதிலேருந்து லாபத்தை வந்து எடுக்கவே முடியாது. போட்ட முதல்ல கூட வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியாது. இது மாதிரி பெருங்கறவையில் உள்ள மாட்டை வந்து வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக லாபம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். நம்ம சேனலுக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல பேர் வந்து கிடைக்கும் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. சொல்லியிருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்தாயிரம் வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையவே கிடையாதுங்க. அனுசரித்து தருவாங்க. மாடு வந்து எங்கேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம தென்காசியிலேருந்து கோபால் டைரி ஃபார்ம்ஸில் இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் அண்ணன் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மாட்டை தருவாங்க. எப்பயுமே வந்துட்டு குவாலிட்டியில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே இருக்காது. நம்ம அண்ணன்கிட்ட இருந்து வாங்கும்போது நல்ல அதிக கறவைத்திறன் உள்ள மாட்டை வந்து பார்த்தோம்னா தருவாங்க. மாட்டில் வந்து ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க. இவங்கள்ட்ட இருந்து நம்ம சேனலை பார்த்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தோம்னா மாடு வாங்கி லாபம் வந்து அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.